ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டதற்கு தமிழ்நாடு அரசிற்கு மாணவர்கள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
ஊர் வந்து மப்பேடு. எங்கள் மம்மி டாடி வந்து கூலி வேலைக்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. அதனால வந்து எங்களால் சாப்பிடக்கூட முடியாது. காலையில் காலை உணவு திட்டம் ஏற்படுத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்வர் தாத்தா கூட எங்கள் கூட உக்காந்து சாப்பிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கிச்சடி கூட இன்னைக்கு சூப்பராக போட்டிருந்தாங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இப்போ ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் கூலி வேலைக்கு போகிறாங்க. சில டைம் நாங்கள் சாப்பிட்டு வருவோம், சில டைம் சாப்பிடாம வருவோம். இங்கே முதல்வர் ஐயா வந்து இங்கே காலை உணவு திட்டத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாரு. அவருக்கு மிக்க நன்றி.
இன்னைக்கு காலை சாப்பாடு போட்டாங்க. இனிப்பு பொங்கலும் உப்புமாவும் போட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த திட்டத்தை வழங்கிய முதல்வர் ஐயாவுக்கு நன்றி தெரிவிக்கிறோம்.
இத்தனை நாள் நாங்கள் சாப்பிடாம வந்திருந்தோம். பாதி நாள் சாப்பிட்டோம், பாதி நாள் சாப்பிடாம வந்தோம். இனிமே நாங்கள் டெய்லியும் சாப்பிடுவோம். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த MK Stalin அவர்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்கிறேன்.
முதலமைச்சர் எங்களுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்தாங்க. நல்லா வயிறாக சாப்பிட்டோம். இத்தனை நாளாக நாங்கள் சாப்பிடாம வந்திருக்கோம். எங்கள் அம்மா எல்லாம் டக்குன்னு போயிடுறாங்க. சாப்பிடாம வந்திருக்கோம். இன்னைக்கு நல்லா வயிறாக சாப்பிட்ருக்கோம். நல்லா சூப்பராக.
நாங்கள் இத்தனை நாளாக சாப்பிடாம வந்தோம். MK Stalin அவர்கள் தான் இன்றைக்கி எங்கள் ஸ்கூலில் இருக்கிற எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் உதவி பண்ணியிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்குமே சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க. அவர்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.